கீரைகளும் அதன் முக்கிய பயன்களும். Pebbles Tamil. அகத்திக்கீரை இரத்தத்தை சுத்தமாக்கி பித்தத்தை தெளிய வைக்கும். காசினிக்கீரை சிறுநீரகத்தை நன்கு செயல்பட வைக்கும், உடல் வெப்பத்தை தணிக்கும். சிறு பசலைக்கீரை சரும நோய்களை தீர்க்கும், பால்வினை நோயை குணமாக்கும். பசலைக்கீரை தசைகளை பலமடையச் செய்யும். கொடி பசலைக்கீரை வெள்ளை விலக்கும், நீர்க்கடுப்பை நீக்கும். மஞ்சள் கரிசலை கல்லீரலை பலமாக்கும், காமாலையை விலக்கும். குப்பைக்கீரை பசியை தூண்டும், வீக்கம் வத்த வைக்கும். அரைக்கீரை ஆண்மையை பெருக்கும். புளியங்கீரை சோகையை விலக்கும், கண்ணோய் சரியாக்கும். பின்னாருக்கு கீரை வெட்டையை நீர்க்கடுப்பை நீக்கும். பரட்டைக்கீரை பித்தம் கபம் போன்ற நோய்களை விலக்கும். பொன்னாங்கண்ணிக்கீரை உடல் அழகையும் கண் ஒளியையும் அதிகரிக்கும். சுக்கா கீரை இரத்த அழுத்தத்தை சீர் செய்யும், சிரங்கு மூலத்தை போக்கும். வெள்ளை கரிசலை கீரை இரத்த சோகையை நீக்கும். முருங்கைக்கீரை நீரழிவை நீக்கும், கண்கள் உடல் பலம் பெறும். வல்லாரை கீரை மூளைக்கு பலம் தரும். முடக்கத்தான் கீரை கை கால் முடக்கம் நீக்கும், வாயு விலகும். புன்னக்கீரை சிரங்கும் சீதளமும் விலக்கும். புதினா கீரை இரத்தத்தை சுத்தம் செய்யும், அஜீரணத்தை போக்கும். நஞ்சு முண்டான் கீரை விஷம் முறிக்கும். தும்பை கீரை அசதி சோம்பல் நீக்கும். கல்யாண முருங்கை கீரை சளி இருமலை தொலைத்தெறியும். முள்ளங்கி கீரை நீரடைப்பு நீக்கும். பருப்பு கீரை பித்தம் விலக்கும், உடல் சூட்டை தணிக்கும். புளிச்ச கீரை கல்லீரலை பலமாக்கும், மாலைக்கண் நோயை விலக்கும், ஆண்மை பலம் தரும். மணலிக்கீரை வாதத்தை விலக்கும், கபத்தை கரைக்கும். மணத்தக்காளி கீரை வாய் மற்றும் வயிற்றுப்புண் குணமாக்கும், தேமல் போக்கும். முளைக்கீரை பசியை ஏற்படுத்தும், நரம்பு பலமடையும். சக்கரவர்த்தி கீரை தாது விருத்தியாகும். வெந்தயக்கீரை மலச்சிக்கலை நீக்கும், மண்ணீரல் கல்லீரலை பலமாக்கும், வாத காச நோய்களை விலக்கும். தூதுவளை ஆண்மை தரும், சரும நோயை விலக்கும், சளித்தொல்லை நீக்கும். தவசிக்கீரை இருமலை போக்கும். சாணக்கீரை காயம் ஆற்றும். வெள்ளைக்கீரை தாய்ப்பாலை பெருக்கும். துத்திக்கீரை வாய் வயிற்றுப்புண் அகற்றும், வெள்ளை மூலம் விலக்கும். காரக்கொட்டிக்கீரை மூல நோயை போக்கும், சீதபேதியை நிறுத்தும். Pebbles Tamil.